வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் நடைபெறும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் 10.21 லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் 9.76 லட்சம் படிவம் விநியோகிக்கப்பட்டு 5.89 லட்சம் படிவங்கள் டிஜிட்டலில் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளன. குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமே SIR என்ற கருத்தை முன்வைத்து புதுச்சேரி குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 10 நாட்களுக்குள் மறு சீரமைக்காவிட்டால் அவமதிப்பு வழக்கு போமா மமுக தலைவர் ராமதாஸ் எச்சரிக்கை. இது தொடர்பாக போமா மமுக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி பனிலிங்கத்திற்கும் நெல்லி மரம், துளசி செடிக்கு பக்தர்கள் பூஜை செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடைபெறும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் 10.21 லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் 9.76 லட்சம் படிவம் விநியோகிக்கப்பட்டு 5.89 லட்சம் படிவங்கள் டிஜிட்டலில் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளன. படிவங்கள் தராவிட்டால் வரைவு பட்டியல் பெயர் இருக்காது என்று புதுச்சேரி தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெறும் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளில் தற்போது வரையிலான நடவடிக்கைகள் குறித்து தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார். புதுச்சேரியில் மொத்தமுள்ள 10.21 லட்சம் வாக்காளர்களில் 9,76,747 வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவங்கள் தரப்பட்டுள்ளன. அதில் 5,89,075 படிவங்கள் திரும்ப பெற்று டிஜிட்டலில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றார். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் தரப்பட்ட படிவுகள் தராவிட்டால் வரும் டிசம்பர் 9 வெளியிடப்படும் வரைவு பட்டியலில் பெயர் இருக்காது. அதனால் கடந்த 2002 வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர், உறவினர்கள் பெயர் காணப்படாவிட்டாலும் கணக்கெடுப்பு படிவத்தை இருக்கும் தகவல்களை வைத்து பூர்த்தி செய்து தேர்தல் துறையில் தர வேண்டும். படிவம் தந்தால்தான் வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறும் என திட்டவட்டமாக தெரிவித்தார். வாக்குச்சாவடி நிலை அலுவலர் 3 முறை வீட்டிற்கு வந்தும் கணக்கெடுப்பு படிவங்களை விநியோகிக்க முடியாத பட்சத்தில் அவ்வாக்காளர்கள் பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது.
டிசம்பரில் வெளியாகும் வரைவு பட்டியலில் பெயர் இடம்பெறாவிட்டால் உரிமை கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகள் காலத்தில் படிவம் 6, படிவம் 8 மற்றும் உறுதிமொழி படிவம் ஆகியவற்றை தந்து பெயரை புதிதாக சேர்க்கலாம். இந்த சந்தர்ப்பங்களில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ள 13 ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை இணைக்கலாம். அதற்கான அறிவிப்பு தரப்படும் எனவும் தேர்தல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமே SIR என்ற கருத்தை முன்வைத்து புதுச்சேரி குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் தேர்தல் துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் SIR எனப்படும் தீவிர வாக்கு திருத்த பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் SIR என்பது பொதுமக்களின் குடியுரிமையை பறிக்கும் மிகப்பெரிய சதித்திட்டம் என குற்றம் சாட்டி புதுச்சேரியை சேர்ந்த சமூகங்களின் கூட்டமைப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகானந்தம் தலைமை தாங்க சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் இந்திய தேசிய இளைஞர் முன்னணி தாமரைக்கண்ணன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமூக இயக்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். புதுச்சேரியில் செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். நவம்பர் 25 வன்முறை எதிர்ப்பு தினம் என்பதால் பெண்களுக்கு எதிரான பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்காத புதுச்சேரி மகளிர் ஆணையத்தை கண்டித்து மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் ஒன்று திரண்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் மாநில துணை செயலாளர் உமா தலைமையில் கோஷமிட்டபடி மலர் வளையத்தோடு ஊர்வலமாக சென்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் மலர் வளையத்தை அப்புறப்படுத்த முயன்ற போது பெண்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசாரை கண்டித்து அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினர் கோஷம் எழுப்பியபடி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறும் பொழுது, புதுச்சேரியில் தினமும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் மற்றும் போதை பழக்கம் உள்ளிட்டவை அதிகரித்து வருகின்றது. இதனை புதுச்சேரியை ஆளும் NR Congress BJP அரசு கட்டுப்படுத்த வேண்டுமென கேட்டுக்கொண்டனர். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 10 நாட்களுக்குள் மறு சீரமைக்காவிட்டால் அவமதிப்பு வழக்கு போமா மமுக தலைவர் ராமதாஸ் எச்சரிக்கை. இது தொடர்பாக போமா மமுக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: MBCயில் சேர்க்க மீனவர்கள் கோரிக்கை. அரசு பின்பற்றி வரும் கல்வி மற்றும் வேலை பற்றிய இட ஒதுக்கீட்டு கொள்கை காரைக்கால் மீனவர்களுக்கு பயனில்லை என்று கூறி அந்த கொள்கையை மாற்றக்கோரி போராட்டம் நடத்தி வந்தனர். அரசிடம் மனுக்கள் அளித்தனர். தங்களை EBC வகுப்பிலிருந்து பிரித்து முன்பு போல் MBC வகுப்பில் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வந்தனர். ஆனால் அரசு இதற்கு செவிசாய்க்க மறுத்ததால் காரைக்கால் மீனவர்கள் என்னை அணுகி இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டனர். இந்த பிரச்சனையை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் முறையிட்டேன். மனுவை பரிசீலித்த நீதிமன்றம் புதுச்சேரி அரசினால் உருவாக்கப்பட்டுள்ள மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இப்பிரச்சனையை சிறந்த முறையில் கையாள முடியும் என்று கருத்து கூறியது. ஆனால் இந்த ஆணையம் செயல்பாட்டில் இல்லை என்ற உண்மையை நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போது அரசு தரப்பு வக்கீலிடம் நீதிமன்றம் புதுச்சேரி அரசு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தில் ஆணையத்தை நியமித்து இந்த ஆணையம் மனுதாரரின் மனுவை விசாரிக்க வேண்டுமென்று ஆணையிட்டது. இந்த ஆணை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயனால் 27/2/2023 அன்று பிறப்பிக்கப்பட்டு புதுச்சேரி அரசு அந்த ஆணையை 3/4/2023 அன்று பெற்றது. இன்றைய தேதியில் நீதிமன்ற ஆணை பிறப்பித்து 32 மாதங்கள் உருண்டோடிவிட்டன. இருப்பினும் புதுச்சேரி அரசு மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை புதுப்பிக்கவில்லை. அரசின் இந்த போக்கு நீதிமன்ற உத்தரவை அவமதிப்பதாகும். மேலும் இந்த ஆணையம் இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் 16 மற்றும் 340 படி 1998ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டது. ஆனால் இது 1/6/2018 தேதியில் இருந்து செயல்படவில்லை. அதற்கான தலைவர் மற்றும் உறுப்பினர்களை அரசு கடந்த 7.5 ஆண்டுகளாக நியமிக்கவில்லை. இது அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய செயலாகும். புதுவை அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிப்பதில்லை, நீதிமன்ற உத்தரவையும் மதிப்பதில்லை. இந்த அரசு நீதிமன்ற உத்தரவை மதித்து இன்னும் 10 நாட்களுக்குள் இந்த ஆணையத்தை மறு சீரமைக்க தவறினால் இந்த அரசின் மீது நீதிமன்றம் மற்றும் அரசியல் அமைப்பு அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று அவர் கூறியுள்ளார். புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி பனிலிங்கத்திற்கும் நெல்லி மரம், துளசி செடிக்கு பக்தர்கள் பூஜை செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். 9 வகையான வண்ண மலர்கள் மற்றும் வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம், நெல்லிக்காய் தீபம் ஏற்றி மனமுருகி வழிபட்ட பக்தர்கள் பனிலிங்கம், நெல்லி மரம் மற்றும் துளசி செடிக்கு பூஜை செய்து கார்த்திகை மாதத்தில் வழிபட்டால் குடும்பத்தில் செல்வம் செழிக்கும், மனக்கவலைகள் நீங்கும், பணவரவு தனவரவு உண்டாகும், நாட்டு மக்கள் சுபிட்சமாக இருக்க மழை பொழியும் என்பது ஐதீகம். அதன்படி புதுச்சேரி காமாட்சியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானம் கோவிலில் கார்த்திகை மாத பனிலிங்க பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதில் உலக நன்மை வேண்டியும் பெருவெள்ளம் இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை காக்க வேண்டியும் நெல்லி மரம், துளசி செடி, பனிலிங்கம் வைத்து சிறப்பு பூஜை செய்தனர். இந்த பூஜையில் பால், தயிர், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட 9 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டு 9 வகையான வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவரும் நெல்லிக்காய் தீபம் ஏற்றியும் பனிலிங்கத்திற்கு பூ புஷ்பங்களால் அபிஷேகம் செய்தும் வழிபட்டனர். தொடர்ந்து சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சுவாமிக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மூதாட்டியை ஏமாற்றி 22 பவுன் நகை பணம் திருடிய 2 பெண்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை கொசப்பாளையம் திருமால் நகரை சேர்ந்தவர் செல்வராஜ். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்துவிட்டார். இவரது மனைவி ரங்கநாயகி அடிக்கடி இறை யாத்திரை செல்வது வழக்கம். அதுபோல கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் காசிக்கு செல்ல திட்டமிட்டார். இதனையடுத்து அவரது நகைகளான 12 பவுன் மதிப்பிலான 4 செயின்கள், 5 சவரன் மதிப்பிலான 4 வளையல்கள், 2 சவரன் கம்மல், 3 சவரன் மதிப்பிலான 4 மோதிரம் என 22 பவுன் நகை, ரூபாய் 1,10,000 ரொக்கப்பணம் ஆகியவற்றை அவரது குடும்ப நண்பரான நெல்லித்தோப்பு சவுரி படையாச்சி வீதியில் வசிக்கும் பாத்திமா என்பவரிடம் கொடுத்து வைத்துள்ளார். காசிக்கு ரயில் மூலமாக சென்றுவிட்டு திரும்பியுள்ளார். இந்நிலையில் நேற்று நகைகளை வாங்கி வரலாம் என நினைத்து அவரது வீட்டில் இருந்து ரங்கநாயகி நடந்தே பத்திரமாக வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு நகை மற்றும் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு பையில் வைத்து மீண்டும் நடந்தபடி நெல்லித்தோப்பு சிக்னல் சென்றுள்ளார். அப்போது சாலையை கடக்க முயன்ற போது அங்கு நின்றிருந்த 30 வயதிலான 2 பெண்கள் அவருக்கு சாலையை கடக்க உதவுவது போல வந்துள்ளனர். இருவரும் அவரது இரு கைகளையும் பிடித்துக்கொண்டு சாலையை கடக்க வைத்துள்ளனர். அவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் ரங்கநாயகி பையை பார்த்தபோது ஜிப் திறந்திருந்தது. உள்ளே வைத்திருந்த 22 பவுன் நகை மற்றும் ரொக்கப்பணம் காணாமல் போயிருந்தது. இவற்றின் மதிப்பு 18,70,000 ஆகும். இதுகுறித்து ரங்கநாயகி உருளையன்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்து 2 பெண்களையும் தேடி வருகின்றனர். மத்தியில் ஆளும் மக்கள் விரோத பாஜக அரசே போராடி பெற்ற தொழிலாளர் உரிமையை காலில் போட்டு மிதிக்கும் புதிய 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டி AITUC சார்பில் இன்று காலை 10 மணியளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் சிவாஜி சிலையருகில் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு AITUC மாநில செயலாளர் சிவக்குமார் தலைமை தாங்கினார். கண்டன உரையை லெனின் துரை SUCI மாநில செயலர் முத்து, AITUC பொருளாளர் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சி தலைவர் திருநாவுக்கரசு, கமிட்டி உறுப்பினர்கள் ஞானசேகரன், சத்யா குமரன், தென்னரசு, மணிமாறன் ஆனந்த், பிரகாஷ் ஜானி, பாலாமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகரின் மையப் பகுதியான மறைமலை அடிகள் சாலை வெங்கடசுப்பு ரெட்டியார் சிலை அருகில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகளும் பெரும் அவதிக்குள்ளாகிறார்கள். கடுமையான போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் மறைமலை அடிகள் சாலை அருகில் இருந்து உருளையன்பேட்டை தொகுதி தென்னஞ்சாலை ரோடு, கென்னடி நகர், சுப்பையா நகர், இந்திரா காந்தி நகர், ராஜீவ்காந்தி நகர், சஞ்சய் காந்தி நகர், கண்ணன் நகர், மங்களட்சுமி நகர், ஐயனார் நகர், இளங்கோ நகர், சாந்தி நகர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளுக்கு சுலபமாக செல்வதற்கு ஏதுவாக மறைமலை அடிகள் சாலை தமிழ்நாடு திருவள்ளுவர் அரசு போக்குவரத்து கழகம் பணிமனை எதிர்ப்பகுதியில் புதிய சேவை சாலை அமைப்பதற்கான பணிகள் துவங்குவதற்கு ஏதுவாக பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு மூலம் ரூபாய் 42 லட்சம் செலவில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஆட்டோக்கள் செல்வதற்காக புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகள் துவங்குவதற்கான பூமி பூஜை இன்று திங்கட்கிழமை காலை 9:30 மணியளவில் மேற்கண்ட பகுதியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் திரு வீரசெல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு செயற்பொறியாளர் திரு சீனிவாசன், உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் திரு கார்த்திகேயன், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திரு நாகராஜ், மின்துறை உதவி பொறியாளர் திரு அருணகிரி, புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் திரு பழனி ராஜா, மின்துறை இளநிலை பொறியாளர்கள் திரு கார்த்திகேயன், திரு பாலாஜி, பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு இளநிலை பொறியாளர் திரு மிருத்யுஜன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும், மேலும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்களும் மேற்கண்ட பகுதியைச் சேர்ந்த ஊர் முக்கிய பெரியவர்களும் பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது புதுச்சேரி நகரப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக அடிக்கடி விபத்து ஏற்படுதுன்ற நோக்கத்தில் PWD, அதாவது புதுச்சேரி சென்ட்ரல் மத்திய கோட்டத்தின் சார்பாக சாலைகளை அகலப்படுத்தும் பணி மற்றும் மக்களுக்கு போக்குவரத்து எளிதாக செல்லக்கூடிய பிளாட்ஃபாரம் போன்ற வசதி ஏற்படுத்தி இப்போ வந்துக்கிறோம். அதில் ஒரு கட்டமாக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெங்கடசுப்பா சிலை, ரெட்டியார் சிலையிலிருந்து வடக்கு நோக்கி வர தென்னஞ்சாலைக்கு போகிற வாகன ஓட்டிகள் அடிக்கடி குறுக்கில் வந்து இந்த சாலையை கடக்கிறதுனால விபத்து ஏற்படுது. அதை போக்கும் விதமாக கடந்த 2 ஆண்டுகளாக ஆய்வு செய்ததில் இந்த பகுதியில் ஒரு சர்வீஸ் சாலை அமைத்து அதன் மூலியமாக பொதுமக்கள் இந்த சாலையை எளிதாக கடந்து தென்னஞ்சாலை பகுதி ரோட்டுக்கு போகிறதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு முதற்கட்டமாக இந்த 52 லட்ச ரூபா எஸ்டிமேட்டில் பணிகளுக்கு டெண்டர் விடப்பட்டது. இப்போ வந்து அது விலை போட்டு ஏறக்குறைய ஒரு 45 லட்ச ரூபா செலவில் இந்த பணிகளை தொடங்குறதுக்கு இன்னைக்கு பூமி பூஜை நடக்குது. இந்த திட்டம் நிறைவேற்றினால் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பான சாலை போக்குவரத்துக்கு உறுதுணையாக இருக்கும், உறுதியாக இருக்குன்றத இதை நம்புகிறோம். அதனால் இந்த பணி இன்னைக்கு தொடங்கப்பட்டது. இதுக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சாரம் பகுதியில் இயங்கி வருகிறது. இந்த கட்டிடம் மிகவும் பழமை வாய்ந்தது என்பதால் ஆங்காங்கே சிதிலமடைந்து சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழும் நிலை உள்ளது. பொதுமக்கள் அதிக அளவில் இந்த அலுவலகத்திற்கு வந்து செல்வதால் எப்போது யார் மீது சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுமோ என்ற அபாய நிலைமை நிலவுகிறது. இந்நிலையில் புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தின் கட்டிடத்தை புதுப்பிக்க கோரி புதுச்சேரி 10 ரூபாய் இயக்கம் தலைவர் ரகு தலைமையில் நேற்று போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டத்திற்கு பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மகளிர் மேம்பாட்டுத்துறையின் கட்டிடத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும் அல்லது புதுப்பிக்க வேண்டுமென வலியுறுத்தி கோஷமிட்டனர். இல்லாவிடில் மக்களை திரட்டி புதுச்சேரி சட்டமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி நடைபெறும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் 10.21 லட்சம் வாக்காளர்கள் உள்ள நிலையில் 9.76 லட்சம் படிவம் விநியோகிக்கப்பட்டு 5.89 லட்சம் படிவங்கள் டிஜிட்டலில் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளன. குடியுரிமையை பறிக்கும் மறைமுக திட்டமே SIR என்ற கருத்தை முன்வைத்து புதுச்சேரி குடிமை சமூகங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் செயல்படாத மகளிர் ஆணையத்திற்கு மலர் வளையம் வைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைத்து பெண்கள் கூட்டமைப்பினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 10 நாட்களுக்குள் மறு சீரமைக்காவிட்டால் அவமதிப்பு வழக்கு, போமா மமுக தலைவர் ராமதாஸ் எச்சரிக்கை. இது தொடர்பாக போமா மமுக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரியில் உலக நன்மை வேண்டி பனிலிங்கத்திற்கும் நெல்லி மரம், துளசி செடிக்கு பக்தர்கள் பூஜை செய்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.